தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. அமிர்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும் என்று அன்பின் வழியில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பாகவும் திருக்குறள் திருப்பணிகள் பயிற்சி வகுப்பு அரசாங்கத்தால் நடத்தும் இந்த ஒன்பதாவது நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 9 நிகழ்வுகளும் ஒரே ஒரு முறைதான் இடையில் நம்முடைய சுதந்திர தினத்தன்று நம்முடைய இலக்கிய பேரவை நிகழ்வின் காரணமாக தடைப்பட்டது. மற்ற அமைப்புகள் நடத்துவதை விட மற்ற இடங்களில் இந்த திருப்பணி திட்ட பயிற்சி வகுப்பு நடத்துவதை விட நம்முடைய பாரத தமிழ் இலக்கிய பேரவை கையில் எடுத்த இந்த 9 சிறப்பு நிகழ்ச்சிகளும் அவ்வளவு சிறப்பா, குறைந்தது ஒரு 40-45 பேராவது, அதுவும் இலக்கியத்தில் ஆழங்கால் பட்டவர்கள் அத்தனை பேரும் வந்து சிறப்பு செய்து குழந்தைகளும் தங்களால் முடிந்த திருக்குறளை ஆரம்பத்தில் தலைவர் அவர்கள் சொல்லியது போல அனைத்து குழந்தைகளும் ஆங்கில வழி கல்வி, ஆங்கில வழி கல்வியில் பயில்கின்ற குழந்தைகள் தான் அத்தனை குழந்தைகளும். ஆனால் வள்ளுவனின் சிறப்பு அதுதான். இறைவன் கூட 3 அடியால் உலகை அளந்தான். இறைவன் கூட 3 அடியால் தான் உலகை அளந்தான். ஆனால் வள்ளுவனோ 2 அடியால் 7 வார்த்தைகளால் வள்ளுவன் இந்த உலகை அளந்தான். 3 அடியால் உலகை அளந்த இறைவனை விட 2 அடிகளால் உலகை அளந்த நம் வள்ளுவனின் சிறப்பு எப்படி மேன்மை. எனக்கு தந்திருக்கின்ற தலைப்பு என்பது விருந்தோம்பல். வள்ளுவனின் சிறப்பை சொல்ல வேண்டும். ஏனென்றால் திருக்குறளை விட வள்ளுவனின் சிறப்பு எத்தனை மேன்மை. ஏனென்றால் மேலே நாட்டில் இருக்கின்ற அறிஞர்களும் கவிஞர்களை மேலே ஒற்றி ஒற்றி தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நம் தமிழகத்தில் பிறந்த தமிழனான வள்ளுவருக்கு அவரின் சிறப்புகள் என்ன என்று சொல்ல வேண்டாமா? ஐயா அவர்கள் சொல்லியவாறு இங்கே வருகின்றவர்கள் எல்லோரும் மதம் சார்ந்து நிறைய ஜாதியினரும் பிரிவினரும் எல்லாம் வராங்க. திருவிக்கா அவர்கள் தான் குறிப்பிடுகிறார், வள்ளுவம் என்பது எது? அந்த வள்ளுவத்தை இந்த மதம் என்று அடக்க முடியாது, இந்த ஜாதி என்று அடக்கிவிட முடியாது, இந்த நாட்டை சார்ந்தது என்று அடக்கிவிட முடியாது, இந்த நிறத்தை சார்ந்தவர் என்று அடக்கி கூட விட முடியாது என்று திருவிக்கா குறிப்பிடுவது இதனால் தான். வள்ளுவம் எந்த நாட்டிற்கும் எப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் பொருந்தும் தன்மை உடையது வள்ளுவம். கால்டுவெல் அவர்கள் சொன்னார். ஏன்னா நம்ம அறிஞர்களை சொன்ன ஏத்துக்கிற மாட்டோமே, வெளிநாட்டு அறிஞரான கால்டுவேல் சொன்னார், உலகம், இந்த உலகம் அழிந்து போனாலும் அல்லது நாகரிகம் அழிந்தே போனாலும் மீண்டும் வள்ளுவமும் கம்பனும் இருந்தால் போதும், மறுபடியும் நாகரிகத்தை மீட்டு தர முடியும் என்று சொன்னாரு. ஏன்னா மேல்நாட்டு அறிஞர் சொன்னாதான் நம்ம ஏத்துக்கிடுவோம். அந்த அளவுக்கு நாகரிக பண்பாட்டை கொண்டவர்கள் நாம். ஒரு முறை மதுரை வள்ளல் பொன் பாண்டித்துரை தேவர் அவர்கள் நான்காம் தமிழ்ச்சங்கம் செந்தமிழ் கல்லூரியை நிறுவியவர். அங்கே பாண்டியன் நூலகம் என்று பெரும் ஒரு நூலகம் உள்ளது. மதுரையில் பல்கலைக்கழகத்தில் இல்லாத நூல்கள் கூட மதுரை பாண்டிய நூலகத்திலும் செந்தமிழ் கல்லூரியிலும் இருக்கு. வேற எங்க இருந்தாலும் அந்த கல்லூரியில் அந்த நூலகத்தில் இருக்கின்ற புத்தகத்தை ஆய்வு செய்து அடிக்குறிப்பில் இடாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. மணிமேகலையை உ.வே.சா அவர்கள் அங்கேதான் பதிப்பித்தார். அப்படி சிறப்பு பெற்ற அந்த கல்லூரியை நிறுவுவதற்கு அடிகோலா ஒன்று வேண்டுமே. ராமநாதபுர சீமையில் இருந்து வள்ளல் பொன் பாண்டித்துரை தேவர் அவர்கள் மதுரைக்கு அவருடைய ஓடோசுக்கு வருகின்ற நேரத்தில் ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேச வேண்டும். தமிழுக்கு கதியாக இருப்பது எது? தமிழுக்கு கதியாக இருப்பது திருக்குறளும் கம்ப ராமாயணமும். அதில் ஒரு நூலை பற்றி ஆய்வு செய்து பேச வேண்டும் என்பதற்காக திருக்குறளுடைய உரையை தேடி உள்ளார். முச்சங்கங்களும் இருந்த தமிழ், முச்சங்கங்களும் இருந்த மதுரையின் பதியிலே என் திருக்குறளுக்கு, தமிழுக்கு கதியான திருக்குறள் என்ற நூல் கிடைக்கவில்லையே என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் பாண்டியன் என்கின்ற நூலகம். அங்கேதான் நான்காம் தமிழ்ச்சங்கத்தையும் அதற்கு அடுத்தபடியாக நிறுவி ஐயா அவர்கள் இன்ன வரைக்கும் அந்த கல்லூரி நிறுவி கொண்டு இன்ன வரைக்கும் தமிழ் தொண்டு ஆற்றிக் கொண்டிருக்கிறது. ஏன் ஒரே ஒரு நூல் கிடைக்கவில்லை, தமிழுக்கு கதியாக இருந்த வள்ளுவம் கிடைக்கவில்லையே என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாண்டிய நூலகம். அந்த நூலகத்தை ஒட்டி நான்காம் தமிழ்ச்சங்கம், அந்த நான்காம் தமிழ்ச்சங்கத்தை ஒட்டி செந்தமிழ் கல்லூரி. முதலில் ஆரம்பித்தப்ப செந்தமிழ் கலை, அவ்வளவுதான், கலாச்சாலை, பின்னாடி செந்தமிழ் கல்லூரியாக மாறியது. இப்படிப்பட்ட வரலாற்றை உடைய பொன் பாண்டித்துரை தேவர்கள் அவர்களிடம் வந்து ஒரு ஆங்கில பாதிரியார் திருக்குறளில் இருப்பது எதுகை மோனை எல்லாம் சரியாக இல்லை, திருக்குறளில் வள்ளுவன் எழுதிய பாடல்கள் அத்தனையும் குறள் அத்தனையும் எதுகை மோனை எதுவும் சரியாக இல்லை, அதனால் நான் மறுபடியும் திருக்குறளை மாற்றி அமைத்து எழுதியுள்ளேன், ஆங்கிலத்தில் நான் மொழிபெயர்த்துள்ளேன்னு ஐயா கிட்ட வந்து கொடுத்திருக்காரு. ஐயா முழுவதையும் அப்படியே வாங்கிட்டார். காசு கொடுத்து முழுவதையும் அப்படியே வாங்கி கொண்டு தீயில போட்டு எரிச்சிருக்காரு. வள்ளுவன் எழுதியது சரியில்லையா? வள்ளுவனுக்கு எதுகை மோனை தெரியாதா? இவன் இதையே வச்சிருந்த ஊரெல்லாம் பரப்பி இதையே திருக்குறள்ல காக்கிரவாங்கன்னு சொல்லி அத்தனை குறள்களையும் வாங்கி மொத்தமாக தீயில் இட்டு எரித்தாராம் வள்ளல் பொன் பாண்டித்துரை தேவர் அவர்கள். அத்தனை சிறப்பு மிக்க வள்ளுவம். இந்த வள்ளுவத்தின் ஊற்று எங்கே இருக்கின்றது?
அறிவுமதி அவர்கள் சொல்லுவார், உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால், உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால், தந்தை தந்த தாய்ப்பால் அதுதான் நம் முப்பால். தந்தை தந்த தாய்ப்பால் அதுதான் நம் முப்பால். வள்ளுவன் தந்த தாய்ப்பாலாக நம்முடைய வள்ளுவம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. உலக நாகரிகம் முற்றிலும் அழிந்தாலும் மீண்டும் கொண்டு வருகின்ற இயல்பை உடைய வள்ளுவத்தில் விருந்தோம்பல். விருந்தோம்பல் உணவை எடுத்துக்கிறோம். ஏன்னா விருந்தோம்பலுக்கு முக்கிய தேவை என்ன? உணவு. உணவு என்பது என்ன? சாப்பிட்டு வயிறு நிறைந்தால் மட்டும் போதுமா? அதுதான் உணவா? உணவு என்பது அதுதானா? சாப்பிட்டு நம்முடைய வயிறு நிறைந்தால் போதுமா? இல்லையே. உணவு என்பது உணர்வு சார்ந்தது. உணவு என்பது உணர்வு சார்ந்தது. அந்த உணர்வு இல்லை என்றால் அது உணவே கிடையாது. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்றார்கள். அது என்ன பத்து? பசிக்கிற கிட்ட பக்கத்துல போனா தெரியும் எவ்வளவு கோபம் வரும், அறிவு மழுகி போய்விடும். அப்படிப்பட்ட இந்த உணவை உன்னை சொல்ல வேண்டும் என்றால் அரசு நடத்துகின்ற ஒன்று காலை உணவு திட்டம் என்று அரசாங்கம் ஒன்றை நடத்துகிறது. இதுக்கெல்லாம் வித்திட்ட பெருந்தலைவர் காமராசர். படிப்பதற்கு இலவசமாக கல்விகளை கொடுத்தாலும் கூட ஏன் பிள்ளைகள் படிப்பதற்காக வரமாட்டுகிறார்கள் என்ற நிலையில் தேடி பார்த்தால் படிக்க வந்தா யாரு சோறு போடுவா? படிக்க வந்தா யாரு சோறு போடுவா? பிச்சை எடுத்தாவது உங்களை நான் படிக்க வைக்கிறேன் என்று சொல்லி மதிய உணவை கொண்டு வந்த பெருந்தலைவர் காமராஜர் போட்ட வித்து இன்று ஆழ மரமாக விருட்சமாக நிற்கிறது. எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அது எந்த அரசாக இருக்கட்டும், ஆட்சிக்கு வந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய உணவு திட்டத்தில் மட்டும் ரொம்ப கூர்மையாக இருக்கிறது. காலை உணவு, மதிய உணவு, சத்துணவு என்று இத்தனையும் கொண்டு வருவதற்கு என்ன காரணம்? வயிறு நிறைந்தால் மட்டும்தான் அந்த பிள்ளையால் படிக்க முடியும். வயிறு நிறையாதவர்களால் எப்படி வாழ முடியும்? வயிறு நிறைந்தால்தான் அந்த பிள்ளை அறிவு கூர்மையோடு வளரும். அதனால்தான் எந்த அரசு ஆட்சி செய்தாலும் அங்கே மதிய உணவு, காலை உணவு என்பது உணவுக்கு முக்கிய தேவையாக கொடுக்கிறது. தலைப்புக்குள்ள வாரேன். விருந்தோம்பல். விருந்து. விருந்து என்றால் என்ன? கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் புது மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வைப்பதா விருந்து? திருமணம் முடிஞ்சிருச்சு. திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வைப்பதா விருந்து? எது விருந்து? தொல்காப்பியன் குறிப்பிடுகிறார்.
தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது, விருந்துதான் புதுவது பிளத்த யாப்பின் மேற்சை என்கிறது. விருந்து என்பது என்ன தெரியுமா? விருந்து என்றாலே புதுமை, புதியது என்ற அர்த்தம். எனக்கு முன் பின் அறிமுகம் இல்லாத யாரோ ஒருவர் என் இல்லம் தேடி வருவதுதான் விருந்து. அன்றைய காலகட்டத்தில் நாடு விட்டு நாடு அல்லது ஊரு விட்டு ஊரோ போகின்ற சூழ்நிலையில் வருகின்ற யாராக இருந்தாலும் யார் வீட்டு திண்ணையில் வேண்டுமானாலும் அமரலாம். இன்னைக்கு திண்ணைகள் இருக்கா? இன்னைக்கு யார் வீட்டிலாவது நம்ம திண்ணைகள் வைத்து வீடுகள் கட்டுகின்றோமா? எங்கே வள்ளுவம் தேவைப்படுகிறது என்பதுதான் இன்னைக்கு நான் பேசுகிறேன்.
அந்த ஃபார்மெல்லாம் இடுப்பு போட்டுட்டு கட்டுன புதுசு.
ஏன் விருந்தோம்பல் என்கின்ற எடுத்துக்கலாம்? ஏன் இன்று வள்ளுவம் தேவைப்படுகிறது? திண்ணைகள் இல்லாத வீடுகள் ஆகிவிட்டது. வீட்டு பக்கத்துல ஒரு பாப்பாவை கொண்டு அச்சுதா இருக்காரு எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல. என்ன பாப்பா வீட்டுல நிறைய கூட்டமா இருக்கு என்னன்னு கேட்டா, எங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. எங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க.
கெஸ்ட்.
ஆங்கிலேயர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, எங்க மாமா வந்தாலும் அங்கிள் தான், என் சித்தப்பா வந்தாலும் அங்கிள் தான். ஆனா எனக்கு அப்படி இல்லையே, தமிழனுக்கு அப்படி இல்லையே. மாமா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, அத்தை என்று எத்தனை உறவுகள் இங்கே இருக்கின்றது. ஆனா நாம வீட்டுக்கு யாராச்சும் வந்தா கெஸ்ட் வந்திருக்கோம். யாரு கெஸ்ட்? எங்க அம்மா எங்க வீட்டுக்கு வந்தா எங்க பாப்பாக்கு அம்மாச்சி கெஸ்டா? எங்க அப்பா என் வீட்டுக்கு வந்தா அவர் கெஸ்டா? ஆனா தொல்காப்பியம் சொல்லுகிறது, தமிழரின் மூத்த இலக்கண நூல்கான தொல்காப்பியம் சொல்கிறது, எனக்கு முன் பின் அறிமுகம் இல்லாத யாரோ ஒருவர் என் இல்லம் தேடி வருவதுதான் விருந்து. என் வீட்டை சொந்தக்காரனுக்கு, எனக்கு, என் பிள்ளைக்கு, எங்க அம்மாவுக்கு, எங்க அப்பாவுக்கு, எங்க அத்தைக்கு, மாமாவுக்கு வைப்பது விருந்தல்ல. எனக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் என் இல்லம் தேடி வந்து சாப்பிடுகிறாரே, அதுதான் விருந்து. திண்ணைகள் இருந்துச்சு, திண்ணைகளை வந்து உட்கார்ந்தாங்க. ஒரு காலத்துல திண்ணைகளை கிளவி உட்கார்ந்துருக்கும். ஆனா டொக்கு டொக்குன்னு வெத்தலை வாக்கை இடிச்சுக்கிட்டு சிசிடிவி கேமரா அதுதான், எந்த வீட்டுல என்ன நடக்குது, யார் வீட்டுக்குள்ள யாரு போறா என் முத கொண்டு கவனிச்சுக்கிட்டே கிழவிகள் உட்கார்ந்துருக்கும், நல்லா இடுக்கிய வச்சுக்கிட்டு. இன்னைக்கு தென்னைகளும் போச்சு, கிழவிகளும் போச்சு, தென்னையும் போச்சு, கிழவியும் போச்சு. சிசிடிவி கேமரா வாங்கி வாங்கி மாட்டிக்கிற அத்தனை வீட்லயும். ஆனால் இந்த விருந்து என்பதை முகம் மலர்ந்து செய்ய வேண்டும். வீட்டுக்கு ஒருத்தர் வாராங்க, வருகின்ற அத்தனை பேருக்கும் விருந்து உபச்சாரம் செய்தார்கள் என்றெல்லாம் நம் சங்க இலக்கியம் குறிப்பிடுகிறது. 10 பாட்டும் 8 தொகையும் 11 மேற்கணக்கு நூல்கள் முழுவதும். ஆனால் இந்த சங்க மருவிய காலத்தில் ஏன் இவன் இதை குறிப்பிட வேண்டும்? 11 கீழ்கணக்கு இருண்ட காலத்தில் கிடக்கிறது. மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதையும் சொல்லிச்சு வள்ளுவம், எப்படி வாழ வேண்டும் என்பதையும் சொல்லியது வள்ளுவம். அதனால் தான் அவன் குறளில் எடுக்கின்ற பொழுது இப்படி விருந்து பரிமாற வேண்டும், இப்படி விருந்து பரிமாறக்கூடாது என்பதையும் சொல்லிவிட்டு ஒருவன் நம் வீட்டு தேடி வந்திருக்கான். ஒண்ணும் இல்லை, நம்ம பிள்ளைகிட்ட எல்லாம் ஏதாவது ஒரு பொருளை குடித்து சாப்பிட சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிடு, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிடு, மத்த பிள்ளை கேட்டா கொடுக்காத. நம்ம சொல்லி தரது இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் பாடத்தை. என் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிடு, வேற எந்த பிள்ளையும் போய் கொடுக்காத. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப இருக்கிற அத்தனை ஜாதியினரும் அத்தனை மதத்தை சார்ந்தவரும் எங்க தெருவுல இருந்தாங்க. வேற்று மதத்தை சார்ந்தவரும் இருந்தார்கள், வேற்று ஜாதியினரும் எங்க தெருவுல இருந்தாங்க. ஆனா எங்க அம்மா சமைக்கிற உணவை அத்தனை பேருக்கும் கொடுத்த காலம் ஒன்று இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஏன் பிள்ளைகிட்ட நம்ம சொல்லுவது, அங்க போய் சாப்பிடாத, நீயே வச்சு சாப்பிடு, நீயே வச்சு சாப்பிடு. இப்பதான் தேவை வள்ளுவம். சாகாத மருந்தாக இருந்தாலும் கூட ஒன்னு என்கிட்ட இருக்கிறப்பயே அதை இல்லை என சொல்லிடாத. சாகாத மருந்து தான், சாகவே கொடுக்காத மருந்து அமிர்தமாக இருந்தாலும் கூட அது உன்கிட்ட இருக்கிறப்ப வந்ததை நாடி வருகிறவர்கிட்ட இல்லைன்ற வார்த்தையை மட்டும் சொல்லிடாத என வள்ளுவம் சொல்லுகிறது. விருந்து புறந்தராதானும் உண்டா சாவா மருந்து எனினும் வேண்டற்பாற் அன்று என்கிறது. வீட்டுக்குள்ள இருக்கு உணவு இருக்கு, ஆனா வெளியே வந்து யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்க, அவங்ககிட்ட இல்லைன்ற வார்த்தையை மட்டும் சொல்லி விடாதே என்கிறதே. அப்ப என்ன அர்த்தம்? உயிரையே காக்கின்ற மருந்தாக இருந்தாலும் கூட நம்மை நாடி வருகின்றவருக்கு அதை கொடுத்து பழகுங்கள் என்ற நாகரிகத்தை சொல்கிறதே வள்ளுவம். கண்ணகி கோவலன் சிலப்பதிகாரம் தெரியும். கண்ணகியை விட்டுட்டு கோவலன் போயிட்டான் மாதவி கிட்ட. போனவன் இருந்த செல்வங்கள் அத்தனை போக்கடிச்சிட்டான், ஒண்ணுமே இல்லை அவன் கையில. எல்லாத்தையும் மாதவி கிட்ட கொண்டு போய் கொட்டிட்டான், இருந்தது எல்லாத்தையும். திரும்ப வாரம் அந்த பெண் எதையுமே பேசல. திரும்ப வந்த கோவலன் கிட்ட அந்த பொண்ணு எதையுமே பேசல. கண்ணகி வான கூட்ட அடுத்த நிமிஷம் போயிட்டான். நம்ம போமா? ஒரு இருக்கிற என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அத்தனை வார்த்தைகளும் வந்திருக்கு, அத்தனை சண்டைகளும் வந்திருக்கு. யாரு கணவன் கூப்பிட்டாலும் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு போய் தொலைச்சிட்டு நீ வருவ, உன் கூட நான் வரணுமா என்கின்ற வார்த்தை நிறைய வந்திருக்கும். ஆனா கண்ணகி எதையுமே பேசல. மண்மகள் அறியா வண்ண சீருடையா எதுவுமே பேசல. அவன் அத்தனையும் கொடுத்துட்டான். வந்து கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் வந்துட்டான். கூடையே மதுரையும் பதிக்கு வருகன்னு சொன்னே வந்துட்டான். வந்ததுக்கு அப்புறம் கவுந்தி அடிகள் அடைக்கலமாக மாது என்கிட்ட பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு கவுந்தி அடிகள் என்ன சமணத்துறவி அவங்க போயிட்டாங்க. வந்தவ அன்னைக்கு தான் முதல் முதலாக சமைத்து சாப்பிடுவதாக சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சாப்பிட்டுருக்கா அவன் கேட்கிறான் கோவலன், இதுவரைக்கும் நீ என்னால என்ன துன்பப்பட்ட, என்னால என்ன துன்பப்பட்ட அப்படின்னு கேட்டப்ப கண்ணகி சொன்னா, இவ்வளவு பொருள் போயிருச்சு, பணம் போயிருச்சு, நகை நட்டு போயிருச்சு, அதெல்லாம் கண்ணகி பேசவே இல்லை. வருகின்ற விருந்தினர் இருக்காங்கல்ல, துறவோர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சாப்பாடு போட முடியல என்றுதான் கண்ணகி சொன்னாள். ஏனென்றால் கணவனும் மனைவியுமாக இருந்தால் மட்டும்தான், இல்லறத்தில் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் உணவு பரிமாற வேண்டும், அடுத்தவருக்கு தன்னை நாடி வருகின்றவர்களுக்கு உணவு பரிமாற வேண்டும் என்கின்றது. ஆனால் நீ இல்லாம போனனால என் இல்லத்தை தேடி வீட்டை தேடி வருகின்றவர்களுக்கு என்னால் உணவு பரிமாற முடியலையே என்று சொல்லி மருகினாளாம் கண்ணகி. அறவோர் கழித்தலும் அந்தணருக்கு ஓம்பலும் துறவோர் கெடுத்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கேடலும் இழந்த என்னே. தொல்லோர் தொன்மையில் மூத்தோராம், விருந்து தேடி வாரார்கள் அவர்கள் தொல்லோராம், அவ்வளவு உயர்ந்தோர்களாம். அவர்களுக்கு என் இல்லம் தேடி வருகின்றவர்களுக்கு என்னால் முடிந்த உணவை பரிமாற முடியவில்லையே என்று மருகுகிறாளே. இருந்த செல்வம் கோடீஸ்வரி எல்லாம் போச்சு. ஆனால் அவருடைய நினைப்பு எது? அடுத்தவர்களுக்கு ஈய வேண்டும், விருந்தை ஏற்க வேண்டும், விருந்தோம்பல் செய்ய வேண்டும் என்பதுதான். இதைவிட அடுத்தபடியாக கம்பன் சொன்னான், ராமனும் சீதையும் பிரிந்திருக்கின்ற சூழ்நிலையில சீதா பிராட்டி அயோத்தியிலிருந்து, மன்னிக்கவும், அசோக வனத்துல இருந்து யோசிக்கிறாளாம், இப்ப ராமன் கூட நம்ம இல்லையே, என் கணவன் கூட நான் இல்லை, ஆனா வீட்டை தேடி யாராவது காட்டுலதான் இருக்காங்க, ஆனா காட்டுல இருக்கிறப்ப கூட யாராவது இல்லம் தேடி வந்தா ராமன் என்ன செய்வானோ என்று ஏங்கினாலாம். விருந்து கண்டபோது என்னுருமே என விம்மினும், விருந்து கண்டபோது என்னுருமே என விம்மினும் என்றார். என்ன, விருந்தை தேடி வருகின்றவர்கள் இல்லம் தேடி வருகின்ற பொழுது நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் ஏங்குகின்றாளாம். ஏன்னா அந்த ராமன் என்ன செய்வான், நான் இப்ப தனியா இருக்கப்ப சாப்பாடு கூட கொடுக்க முடியாது, இந்த சூழ்நிலையில் நான் என்ன செய்வேன் என்று ஏங்கிய தன் கணவனை நினைத்து இங்கே இருக்கின்ற சீதா பிராட்டி அழைகிறாள் என்றால், காலம் காலமாக நம்முடைய பண்பாடு என்பது என்ன? வருகின்ற விருந்தினவர்களை கவனிக்க வேண்டும். இஸ்லாத்தில் ஒரு மார்க்கம் உள்ளது, ஈகை திருநாள். வறியவர்களுக்கு உணவை கொடுத்து விட்டு, தன்னால் ஆன உணவை கொடுத்து விட்டு தான் அவர்கள் பண்டிகையை கொண்டாடுவார்கள். இன்னும் அந்த ஈகை திருநாள் கடைபிடிக்கப்படுகிறது. எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுத்தது எது? பின்னாடி வந்த மணிமேகலை சொல்கிறது, பசி இருக்கே, இந்த பசியை போக்குகின்ற அருமருந்தாக நான் இருப்பேன் என அச்சய பாத்திரத்தை ஏந்தி கொண்டு உலகம் முழுவதும் ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று பசித்த அத்தனை பேருக்கும் காய சண்டிகை வடிவிலே உணவு கொடுத்தான் மணிமேகலை. ஒருபடி மேலே நின்று சொன்னான் பாரதி, பசித்து ஒருவேளை உணவு இல்லை என்று சொன்னதால் இந்த ஜெகத்தினை நான் அழித்திடுவேன் என்று சொன்னாரே, அந்த பசியை போக்கி உலகத்தார் அத்தனை பேரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வள்ளுவன் சொல்லுகிறார். இல்லறம் என்பது எது? இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்வது மட்டுமல்ல இல்லறம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு. ஒரு ஆணும் பெண்ணும் இல்லறத்தில் இணைந்து வாழ்ந்தார்கள் என்றால் அந்த இல்லறம் நல்லறமாக இருக்க வேண்டும் என்றால், இங்கே வேளாண்மை என்பது வேளாண்மை தொழிலை குறிப்பிடவில்லை, அவர்கள் செய்கின்ற தான தர்மங்கள் இருக்கின்றது அதை குறிப்பிடுகிறது. அப்படி இல்லம் தேடி வருகின்றவர்களுக்கு அனைத்தையும் கொடுத்து அவர்கள் முகமலர்ச்சியோடு பார்த்துக் கொள்வதுதான் இல்லறம் என்கின்ற மேன்மையோடு சொல்கிறது. அதனால்தான் அறத்துப்பால், பொருத்துப்பால், பொருள்பாலுக்கு அடுத்தபடியாக காமத்துப்பாலை வைத்த, அது காமத்துப்பாலவே இன்பத்துப்பால் மாத்தியாச்சு. ஒரு நாடு நல்லாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் முதல் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் நல்லவர்களாக வளர்க்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நாடு நன்மை அடைய நாடாக மாறும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் வள்ளுவன் சொன்ன இல்லறத்தில் அந்த இல்லறத்தை நல்லறமாக மாற்றக்கூடிய விருந்தோம்பல் பண்பை நாம் ஓம்ப வேண்டும். இப்ப இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே ஒரு யுத்தம் நடக்கிறது. யுத்தம் நடந்து ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. ஆனா உணவு தருகிறேன் என்று பாலஸ்தீனர்களை வரவழைத்து ஒரு 90 பேருக்கு மேலே சுட்டுக் கொள்கின்ற அளவிற்கு மனிதம் இருக்கிறது என்றால் நாம் அங்கேதான் வள்ளுவத்தை காட்ட வேண்டும். வள்ளுவனின் திருக்குறளை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பணியினுடைய திட்டமாக இருக்கிறது. இருக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேருக்கும் பாடத்திட்ட வகுப்புல, கல்லூரிக்கு எடுக்கின்ற வகுப்பில் ஒரு இடத்துல கூட வள்ளுவம் கிடையாது. ஒரு இடத்துல கூட ஒரு 10 குறள் கூட வள்ளுவம் என்பது இல்லை. பிகாமில இருந்து பிஇல இருந்து அத்தனை பேருக்கும் பொது தமிழ் வருகிறது. ஆனால் ஒரு 10 குறள் கூட இல்லாத கல்வி திட்ட பாடத்திட்டம் என்ன புண்ணியம்? பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைகளுக்கு வைக்கின்ற பாடங்கள் இருக்கிறது. இங்க யாராச்சும் ஆசிரியர் இருக்கீங்களா? எத்தனாவதுல வள்ளுவம் இருக்கு, திருக்குறள் இருக்கு? எந்த வகுப்புல இருந்து திருக்குறள் இருக்கு?
அஞ்சாவது படிக்குது பாப்பா, இல்ல மூணாவது படிக்கிற பிள்ளைகளோட பாடத்துல இருக்கு, அஞ்சாவது படிக்கிற பிள்ளைகள இல்ல, நாலாவது படிக்கிற பிள்ளைகளுடைய பாட புத்தகத்துல இல்ல வள்ளுவம் இல்ல. புத்தகத்தை எடுத்து பாருங்க. நான் பள்ளிக்கு போன பொழுது பாட புத்தகத்தில் 1லிருந்து இருந்தது. 12ஆம் வகுப்பு முடிக்கிற வரைக்கும் வள்ளுவத்தில் 10 குறளாவது இருந்தது. ஏன் இன்னைக்கு இல்லாமல் போனது? வள்ளுவத்தை பேண வேண்டும் என்றால் இருக்கின்ற குழந்தைகளிடம்தான் கொடுக்க வேண்டும் முதலில். அவர்களுக்குத்தான் ஆழமான மனதில் பதியும். ஆனால் பாட புத்தகங்களில் இருந்தே வள்ளுவத்தை எடுத்து விட்டோமே. கல்லூரிகளில் மேல் படிப்பு படித்து வருகின்ற கல்லூரிகளில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு 10 குறள் கூட தெரியாமல் எப்படி நான் நகர்ந்து செல்ல முடியும்? நம்முடைய கடமை என்று ஒன்று இருக்கிறது. ஆசிரியர்கள் நாம் எல்லாரும் சம்பளம் வேண்டும் என்று போர்க்குரல் எழுப்புகிறோம். ஆனால் எதுவுமே இல்லாத பாட புத்தகத்தை சரி செய்வதற்கு மட்டும் ஏன் நம் மனம் இறங்க மாட்டேங்கிறது? அதுவும் நம் கடமைதானே. ஏனென்றால் உலக பொதுமுறையாக வைக்கப்படுகின்ற நூல்கள் விவிலியத்திற்கு அடுத்தபடியாக வள்ளுவம் இருக்கிறது. விவிலியத்திற்கு அடுத்தபடியாக வள்ளுவம் இருக்கிறது. விக்டோரியா மகாராணி எப்பொழுதும் தன் கையிலேயே திருக்குறளை வைத்திருந்தாராம். முதலில் அவர் எந்திரிச்சதை பார்ப்பது திருக்குறளை தானாம். அப்படிப்பட்ட குறள் ஏன் நம் பிள்ளைகளிடம் இல்லாமல் போய்விட்டது? ஒரு 10 குறளை சொல்வதற்கு இங்கே தேம்பி அழுக வேண்டியதா இருக்கிறது. தலைப்பை தாண்டிதான். ஆனால் இருந்தாலும் ஒரு நிகழ்வு நடக்கின்ற பொழுது நம்மளுடைய குறைபாடும் ஒன்று இருக்கிறதுங்க. கல்லூரியில் இருக்கிறத நம்ம சொல்லியாச்சு. ஆனால் அடிமட்டத்தில் இருந்து நடத்துகின்றவர் இந்த பணியை அரசாங்கம் கொடுத்துள்ளது. ஆனால் இங்கிருந்து இதை எடுத்து செல்ல வேண்டாமா? இதை எடுத்து சென்றால் மட்டும்தான் அது நலமாக இருக்கும். நான் சொல்றேன், இல்லறம் என்பது சரியாக இருந்தால் மட்டும்தான் நாடு உயரும். நாட்டை உயர வேண்டும் என்றால் இல்லறத்தில் இருக்கின்ற பெற்றோர்களும் குழந்தைகளும் முதலில் வள்ளுவத்தை படிக்க வேண்டும். குழந்தைகளின் கைகளில் நாம் வள்ளுவத்தை கொடுக்காமல் வெறுமனைக்கே பேசுவதை மட்டும் பேசிவிட்டு சென்றால் அது எப்படி நலமாக இருக்கும்? ஐயா இல்லைங்க ஐயா, எடுத்து செல்வீங்களா? என் நேரமும் முடிஞ்சிருச்சு, 7 மணி ஆயிடுச்சு. மறுபடியும் சொல்றேன், அவையில் இருக்கின்ற அத்தனை பேரும் புலமை வாய்ந்தவர்கள். நல்ல அவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்ம இருக்கோம். கல்வி அறிவில் மூத்தவர்களாக பெரிய பெரிய பதவிகளில் இருப்பவர்கள் தான் இருக்கிறோம். நாம நினைச்சா மாத்த முடியாதா? நாம நினைத்தால் மாற்றுவது எல்லாம் மாற்ற முடியுமே என்பதற்காகத்தான் இது. ஏனென்றால் உணவு தேவை இன்று எவ்வளவு பெரிதாக போய்கொண்டிருக்கின்றதோ, அதற்கெல்லாம் தீர்வாக வள்ளுவன் சொல்லிவிட்டான். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வான், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்லதான் வேண்டும். வேளாண்மைக்கான முக்கியம் விருந்துதான் இங்க விருந்தோம்பல் நடக்கும். ஆனால் நம்ம வள்ளுவத்தை கொடுக்காமல் எப்படி இதை நடத்தி செல்ல முடியும்? விருந்தோம்பலின் மேன்மையை சொல்லிவிட்டோம். விருந்தோம்பல் இருக்கிறதே 10 பாடலை கொடுத்தாச்சு. நம்மளுடைய வள்ளுவத்தினுடைய சிறப்பையும் சொல்லியாச்சு. ஆனா இதில் இருக்கின்ற குறைகளையும் நாம் களைந்து கொண்டால் மட்டும்தான் மேற்படி அடுத்த சமூகம் என்று ஒன்றிருக்கிறது. உணவு தேவைக்காகவோ அல்லது மதத்தின் பேராலேயோ ஐயா அவர்கள் பாடிய பொழுது பாடிய பாடலுடைய இசை ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலேதான். அந்த பாடலுடைய வரியை, அந்த பாடலுடைய இசையை எடுத்துக்கொண்டு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த மாமா அவர்கள் திருக்குறளுடைய பாடலை கொண்டு வந்தாரே, அது போலதான் வள்ளுவத்தில் இல்லாதது எதுவும் இல்லை. ஆனால் வள்ளுவத்தை நாம் எங்கே சேர்க்க வேண்டுமோ அங்கே சேர்க்க வேண்டும். விளையும் பயிரில் தான் முளைவிடும். அந்த பயிரை சரியாக நாம் களை பார்த்து வளர்த்தால் மட்டும்தான் அடுத்த சமூகம் என்பது சிறப்பாக இருக்கும். அதை செய்யாமல் இங்கே இருந்து நாம் அத்தனை நேரம் பேசிக் கொண்டிருப்பதால் எந்த பயனும் அல்ல. மாணவர்களுக்கு இதை கொண்டு போக வேண்டும். அரசாங்கம் நடத்துகின்ற ஒரு அமைப்பில் அரசாங்க பாடத்திட்ட புத்தகங்களில் வள்ளுவம் இல்லாமல் இருப்பது மன உளைச்சலை தருகிறது. இதை அடுத்ததாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பாடத்திட்டம் என்பது வகுக்கூடியதானே, அதையாவது மாற்றி நாம் வள்ளுவத்தை பேணுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.